நம்ம சூர்யா சாருக்கு இப்போது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, இது எல்லாத்தையுமே நம்ம நந்தினியை காயப்படுத்துறதுக்காக தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இங்கே மாதவி தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இப்போது ஷார்ப்பை வந்து பிடிச்சி விசாரித்தா எல்லா உண்மையுமே தெரிய வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஷார்ப்பை பிடிச்சி விசாரித்து எல்லா உண்மையுமே வாங்கிடுறாங்க. கடைசியில் தான் நம்ம சூர்யாவுக்கு சரியான கோவம், இனிமேல் இந்த மாதவியை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்ததாக நந்தினி கிட்ட போய், நந்தினி நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா? நீ எதுக்காக வந்து போயினா அங்கே போய் சொன்ன? நீ தான் வந்து போயினா அந்த இடத்துல அந்த பாத்திரத்தை, அதாவது அந்த சொம்பை வந்து போயினா சூடு பண்ண அப்படின்ற மாதிரி சொன்னேன், ஆனால் அது பொய் தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது மாதவி தான் இது எல்லாத்தையுமே பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சூர்யா சார் இந்த பிரச்சனை எப்படி விட்டுருங்க, மாதவி அம்மா மேலே நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நந்தினி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன் அப்படின்னா நான் என் பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன், பல்லார் பல்லார்னு கன்னத்து மேலே அரைஞ்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறத கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாதவியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எல்லாரையுமே வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.